சாவகச்சேரி நகரிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் யாழ்ப்பாணம் நோக்கிய பாதையில் A9 வீதியை முகப்பாக கொண்ட 3 பரப்பு காணி விற்பனைக்கு இருக்குது. இந்த காணியில் வந்து கடையோ கட்டடங்களோ கட்டக்கூடிய வசதி இருக்குது. ஏன்னு சொன்னால் A9 வீதியை முகப்பாக கொண்டு அமைந்ததால் இதில் வந்து கடை கட்டக்கூடிய அல்லது மண்டபங்கள் அடிக்கக்கூடிய வசதியும் இந்த காணியில் அமைந்திருக்கு. இந்த காணியின் விலை வந்து ஒரு பரப்பு 70 லட்சம் ரூபாய். ஆனால் விலையில் நாங்கள் பேசி தீர்மானித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது சரியாக சொல்கிறதா இருந்தால் A9 வீதியிலேருந்து சாவகச்சேரி நகரிலிருந்து நாங்கள் யாழ்ப்பாணம் நோக்கி நகரும் போது பெட்ரோல் சீட்டுக்கு அண்மையாக வந்து இந்த காணி வந்து காணப்படுது. மேலதிக தகவல் எதுவும் உங்களுக்கு தேவைப்பட்டால் நமது தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டால் நாங்கள் இந்த காணியை பற்றிய மேலதிக விவரங்கள் வந்து உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும்.